ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸுக்கு உண்டான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கப் போகிறது அப்படிங்கிறத விவரமாக காண இருக்கிறோம். சாதாரணமாக கோச்சாரத்தில் ஒரு கிரகம் நகர்ந்தாலோ அல்லது ஒரு கிரகம் பார்த்தாலோ அல்லது ஒரு கிரகம் இன்னொரு கிரகமுடன் சேர்ந்தாலோ அதனையே நாம் விரிவாக்கமாக பன்னெண்டு ராசிகளுக்கும் பன்னெண்டு வீடியோக்களாக கொடுத்து ஏராளமான வியூஸ் போனது அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். முதலில் அதற்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸுங்கிற இந்த வருடத்தில் பொதுவாக எல்லாரும் என்ன சொல்வாங்க அப்படின்னா, குரு பயிற்சிக்கு முன் குரு பயிற்சிக்கு பின் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு கட்டமாகத்தான் பலன்களை பிரிப்பார்கள். ஆனால் நாடி நரம்பு எலும்பு சதை எல்லாம் இந்த கோச்சார பலன்களே முழுவதுமாக ஊறிய எங்களுக்கு இந்த பலன்களை பிரிக்கும் பொழுது இதை நாங்கள் மூன்று விதமாக பிரிக்கிறோம். அதாவது மிதுனராசி மண்டலத்தில் குரு இருப்பது, பிறகு கடகராசி மண்டலத்துக்குள் குரு வருவது, இரண்டு பிரிவுகளாக எடுத்துக்கொண்டாலும் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் அனைத்து கிரகங்களுமே இந்த பக்கம் ராகுவுக்குள் அடங்கிவிடும், அந்த பக்கம் கேதுவுக்குள் அடங்கிவிடும். மார்ச் பதினைந்து தேதி முதல் ஜூலை மாதம் பதினோரு தேதி வரை கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் ராகு கேது அச்சுக்குள் தான் அனைத்து கிரகங்களுமே அடங்கும். இதற்கு பெயர் கால சர்ப்ப தோஷம். அப்போ எல்லா கிரகங்களுமே ராகு கேதுக்குள் அடங்கும் பொழுது ராகு கேது இந்த இரண்டு கிரகங்களும் தலை விரித்து ஆடும். அதிலும் ராகு தனது சொந்த நட்சத்திரத்தில் நிற்கிறது. ஜூன் மாதம் ஐந்து தேதிக்கு பிறகு ராகுவிற்கு குருவின் பார்வை மறுக்கப்படுகிறது. அப்போ ராகு யாருக்கும் கட்டுப்பட்டு செயல்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இல்லாமல் யாருக்கு தூக்கி கொடுக்கணுமோ அவர்களுக்கு தூக்கி கொடுக்கும், யாரை தூக்கி போட்டு மிதிக்கணுமோ அவர்களை கண்டிப்பாக தூக்கி போட்டு மிதிக்கும். இவ்வாறு வரக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன சொல்ல போகிறது அப்படிங்கிறத வழக்கம் போல் பிரித்து மேய்வோம். துளாராசியை எடுத்துக்கொள்வோம். எல்லா துளாராசிக்காரர்களுக்கும் கேள்வி ஒரே ஒரு கேள்விதான். என்ன அப்படின்னா, இப்பொழுது எங்களுக்கு ராசிக்கு குரு பார்வை இருக்கிறது. பெருசா எதுவும் இல்லைன்னா கூட ஏதோ கொஞ்சம் சின்ன சின்ன மூமெண்ட்ஸ் வந்து கொண்டிருக்கிறது. பத்தாம் பாவத்தில் குரு பகவான் வந்தாலே பதவி பறிபோகும் அப்படின்னு எல்லாம் ஜோதிடத்தில் சொல்றாங்களே. இப்போ எங்களுக்கு பத்தாம் வீட்டில் குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் வரப்போகிறார். இது என்ன நடக்க போகிறது அப்படின்னு தான் எல்லா துளாராசிக்காரர்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நிறைய துன்பங்களிலிருந்தும் துக்கங்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் இப்பொழுதுதான் துளாராசிக்காரர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் இவங்களுக்கு அந்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, குழந்தைகளுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பு, படிப்பு, உயர்நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்துலலாம் கொஞ்சம் டென்ஷன்ஸ் அப்படிங்கிறது இருந்து கொண்டு தான் இருக்கிறது. நிறைய துளாராசிக்காரர்களுக்கு இந்த இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், ஒரு சில நபர்களுக்கு இந்த நோய் நொடி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதலான பிரச்சனைகள் அப்படிங்கிறது இப்பொழுது இருந்து கொண்டு இருக்கிறது. இதுல நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா, ஒரு உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடம், இன்னொரு உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துக்கு அதிபதியான குரு பகவான் இன்னொரு உபஜயஸ்தானமான பத்தாம் இடத்தில் உச்சமடைகிறார். அப்போ இந்த பத்தாம் இடம் அப்படிங்கிறது கேந்திர பலம் பெறுகிறது, தசம கேந்திரம். இது குரு உச்சமடையக்கூடிய இடத்திற்கு ஹம்ச யோகம் அப்படிங்கிறது பெயர். இப்போ முதல் தரமான ராஜயோகத்தை உத்தியோகம் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் குரு பகவான் இவர்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். வருடத்தின் தொடக்கத்துல அந்த மார்ச் பதினைந்து தேதி வரை ராகுக்குள் குருவின் பார்வை இந்த ராகுவின் கிரகத்தின் மேல் படுகிறது. அப்போ இவங்களுக்கு அனைத்து கிரகங்களுமே ராகு கேது அச்சுக்குள் அடங்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த பக்கம் லாபத்தில் கேது பகவான் இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய லாபத்தை கொடுத்து கொண்டுதான் இருப்பார். ஐந்தாம் இடத்தில் ராகு அமர்ந்தாலும் அவர் குருவின் பார்வையில் இருக்கிறார். ஜூன் மாதத்துக்கு பிறகு குருவின் பார்வை ராகுவிற்கு மறுக்கப்பட்டு ராகுவிற்கு வீடு கொடுத்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சாட்டர்னுக்கு இந்த குருவின் பார்வை அப்படிங்கிறது இருக்கிறது. இதனுடைய பலன் என்ன அப்படின்னா, குறிப்பா ஒரு வேலை மாற்றம், பதவி மாற்றம், ஒரு உயர் பதவி, இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷன், ஆன்சைட்டு போன்ற விஷயங்களுக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். புதிதாக வியாபாரம் ஆரம்பிக்க வேண்டும், நிறைய கடன்களை திருப்பி கொடுக்க வேண்டும், குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்க வேண்டும். இரண்டாம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்கப்பெறுவதனால் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, குடும்பத்தில் சுப நிகழ்வுகள், மேலும் உயர்கல்வி, உயர் படிப்பு. நான்காம் வீட்டுக்கு குரு பார்வை அப்படிங்கும் பொழுது குறிப்பா ஒரு வீடு கட்டணும், ஒரு இடம் வாங்கணும், ஒரு டெக்கரேஷன் பண்ணணும், ஆஃபீஸில் ஒரு டெக்கரேஷன் பண்ணணும், பல நபர்களை நம்மை நோக்கி வர வைக்கணும், உயர் அந்தஸ்து உயர் பதவிக்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம், இப்படி நல்லா சொல்லக்கூடிய இந்த துளாராசி நபர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இதையும் தவிர இவர்களுக்கு மூணாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தை இவர்களுடைய யோகாதிபதி சனி பகவான் பத்தாவது பார்வைன்னு சொல்லக்கூடிய விசேஷ பார்வையாக பார்க்க இருப்பதனால் கண்டிப்பாக வெளிநாட்டு பயணம், அதன் மூலம் வெற்றி, ஆதாயம் அனைத்தையும் துளாராசிக்காரர்கள் பெறுவார்கள். இவர்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் குறிப்பாக அது உத்தியோகமாக இருந்தாலும் சரி, இல்லை வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா சுப நிகழ்வுகள் நடக்க வேண்டிய விஷயமாக இருந்தாலும் சரி, இவர்களுக்கு ஆதாயமும் அனுகூலமும் அதற்குண்டான வாய்ப்புகளும் ஏற்படும். வருடத்தின் கடைசியில் நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் ராகு பகவான் வந்து அமர்ந்தாலும் இவர்களுக்கு ஒரு சுகக்கேடு ஏற்படாது. ஏன்னா இந்த காலகட்டங்களில் உச்சகுரு ஏழாவது பார்வையாக ராகுவை பார்க்கிறார். அப்போ ராகுவை டீஆக்டிவேட் செய்து நெகட்டிவான விஷயங்களை கண்டிப்பாக குரு பகவானின் பார்வை அங்கு நீர்த்து விடும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த பக்கத்தில் லாபஸ்தானத்திலிருந்து ஜீவனஸ்தானத்தை நோக்கி பயணிக்கிறார் கேது. அப்போ அந்த கேது குறிகாட்டக்கூடிய மெடிக்கல் ப்ரொஃபஷன், டீச்சிங், ஆன்மீகம் போன்ற துறைகளில் ஈடுபடக்கூடிய நபர்கள், வெளிநாட்டில் போய் ஒரு வேலை வாய்ப்பை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நபர்கள், தொழிலில் ஒரு புது ப்ராடக்ட், புது கான்செப்ட் போன்ற விஷயங்களை எல்லாம் புகுத்தி மேலும் மேலும் நல்ல ஒரு உயரத்துக்கும் உச்சத்துக்கும் இந்த துளாராசிக்காரர்கள் பயணிப்பார்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இதுல இவங்க குறிப்பா கவனிக்க வேண்டியது, குரு பகவான் கடகராசிக்குள் வந்த பிறகு முதலில் புனர்பூசம், பிறகு அந்த பூச நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டம் இவர்களுக்கு ஒரு பிரமாதமான ராஜயோகம். ஏன் அப்படின்னா பூச நட்சத்திராதிபதி சாட்டன் இவர்களுக்கு ஒரு திரிகோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கும் அதிபதியாக வந்து இவர்களுக்கு வெற்றிகளையும் வாய்ப்புகளையும் கொடுப்பதற்கு தயாராக ஆறாம் இடத்தில் இருந்து இந்த சாட்டானின் நட்சத்திரத்தின் மேல் குருவின் பயணம், மேலும் இந்த குருவின் பார்வை இதே சாட்டானின் மேல் வந்து விழுகிறது. இப்போ நான்காம் இடம் குறிகாட்டக்கூடிய வீடு, வாகனம், மனை, ஐந்தாம் இடம் குறிகாட்டக்கூடிய புத்திர பாக்கியம், அதன் மூலம் வெற்றி, குழந்தைகளுக்கு லைஃப் செட்டில் ஆகக்கூடியது. ஆறாம் இடம் குறிகாட்டக்கூடிய நோய், எதிரி, கடன் போன்ற விஷயங்களில் இருந்து வெளிவரக்கூடிய அமைப்பு. இப்போ உபஜயம்னாவே அது ஜெயம்தான். இந்த மூணு ஆறு பத்து பதினொன்று வீடுகள் துளாராசிக்கு ஜெயத்தை கொடுப்பதற்கு தயாராக காத்து கொண்டிருக்கிறது. இந்த வாய்ப்பை பூரணமாக பயன்படுத்தி கொண்டு மேலும் மேலும் துளாராசிக்காரர்கள் ஒரு நல்ல உச்சத்துக்கு போக முடியும்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மேலும் பல அரிய காணொளிகள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.